முருகப்பெருமானின் அருளை முழுமையாக பெற்றுத்தரும் முருகன் அருள் வேண்டல். ஆறுமுகமான வடிவேலவனின் புகழ் பாட ஆனைமுகம் அருள வேண்டும். ஐந்தொழில் புரிகின்ற சிவனோடு உமையாளும் அன்புடன் அருள வேண்டும். சீரும் கடல் அலை மீதில் வாழும் உயர் மாலவனும் சிறப்போடு அருள வேண்டும். சிங்கார இலக்குமி தாயாரும் என்னை வாழ்த்தி சீரோடு அருள வேண்டும். மங்கள தேவானை மாதரசி வள்ளியும் மகனெனக் கருள வேண்டும். பங்கையத்தாமரை வாழ்கின்ற வாணியும் பாங்குடன் அருள வேண்டும். எங்களின் குலதெய்வம் எழிலான பகர்சாலன் இருதுணையோடு வந்து பொங்கிடும் பக்தியால் பூக்கின்ற கவிதைக்கு புத்தொளி அருள வேண்டும். பொங்கிடும் பக்தியால் பூக்கின்ற கவிதைக்கு புத்தொளி அருள வேண்டும். சிவனாரின் விழி சீர செஞ்சுடர் வடிவாக சிவபாலன் வந்துதித்தாய். சில காலம் கார்த்திகை பெண்களும் சீராட்ட செல்வனாய் வளர்ந்து வந்தாய். உமையாளின் கரம் பட்டு ஒன்றான சிவநேசன் ஓம்கார வடிவுமானாய். உண்மையை உணராத நான்முகன் சிரம் தனில் ஓங்கியே குட்டும் வைத்தாய். கனிவோடு பழம் தனை கற்பகம் பெற்றிட கருத்திலே எண்ணம் கொண்டு தனியாக மயிலேறி புவனங்கள் நீ சுற்றி தண்டோடு நின்று விட்டாய். மணியான என் மகன் மனை காக்கும் சண்முகன் மலையிலே நின்று விட்டால் இனி யாரை நாடுவேன் என்னை நாடி ஓடிவா எழிலான எந்தன் மகனே. இனி யாரை நாடுவேன் என்னை நாடி ஓடிவா எழிலான எந்தன் மகனே. சுவையாக கவி பாடும் சுந்தர ஔவைக்கு சுட்ட பழம் அன்று தந்தாய். சபையிலே சுடராக நீ வந்து அருணகிரி சங்கடம் தீர்த்து வைத்தாய். வசைபாடும் சமணரை வேரோடு சாய்த்திட வந்தாய் நீ சம்பந்தனாய். இசைப்பட வாழ்ந்திட்ட பட்டினத்தடிகட்கும் ஏற்ற வழி கண்டு சொன்னாய். நரைத்திரை வருகின்ற நடுத்தர வயதினில் நாய்படும் பாடுபட்டு இறை உனை எண்ணியே ஏங்கினேன் ஏங்கினேன் என் குறை தீர்த்தல் என்று. மனையறம் காக்கின்ற மாசிலா தங்கம் நீ மலையிலே நின்று விட்டால் இனி யாரை நாடுவேன் என்னை நாடி ஓடிவா எழிலான எந்தன் மகனே. இனி யாரை நாடுவேன் என்னை நாடி ஓடிவா எழிலான எந்தன் மகனே. தவம் செய்ய மலையிலே தனியாக நிற்கையில் தண்டமும் கையில் ஏனோ. தவ கோலம் பூண்ட பின் தளிரான இரு மாதர் துணை நாடி செல்லல் முறையோ. தவம் செய்யும் வேளையில் அலையான பக்தரால் தவமது கலைந்திடாதோ. தவம் செய்யும் தனியிடம் தரணியில் என் மனம் தம்பி நீ அங்கு வா வா. தவம் செய்யும் குருவுக்கும் தவம் செய்யும் குமரிக்கும் தவமாக வந்த தமிழே. தவம் செய்யும் முனிவர்க்கு முடிவான ஞானத்தை தக்கபடி அருளும் தவமே. தவம் செய்ய மனம் கொண்டு உமையாளின் மைந்தன்னி மலை மீது நின்று விட்டால் இனி யாரை நாடுவேன் என்னை நாடி ஓடிவா எழிலான எந்தன் மகனே. இனி யாரை நாடுவேன் என்னை நாடி ஓடிவா எழிலான எந்தன் மகனே. இருதாரம் கொண்டு நீ என்றைக்கும் சிக்கலில் எழிலோடு விளங்குகின்றாய். ஒரு தாரம் கொண்ட நான் ஓயாது புலம்பியே உலகினில் வாடுகின்றேன். அரிதாரம் பூசாமல் பல வேடம் பூண்டு நான் அவனியில் உழலுகின்றேன். பரிகாரம் பல தேடி பலவாறு துயருற்று பாரினில் வாழுகின்றேன். கிரியேழு வாழ்கின்ற நெடுமாலின் மருகோனே கீர்த்தி நான் பெறுவதென்று ஓரேழு பிறவிக்கும் அடங்காத பெருங்கடல் ஊழினை கடப்பதென்று துணையாக உனை நம்பி வாழ்கின்ற போது நீ மலையிலே நின்று விட்டால் இனி யாரை நாடுவேன் என்னை நாடி ஓடிவா எழிலான எந்தன் மகனே. இனி யாரை நாடுவேன் என்னை நாடி ஓடிவா எழிலான எந்தன் மகனே.
தாயாரின் துயரிலே சேயாக பிறந்தவன் தன் துயர் சொல்ல வந்தேன். மாயாவி புலன்களின் மகுடிக்கு ஆடினேன் மயக்கங்கள் போக்க வருவாய். சீடனாய் வந்து உன் சீர்பாதம் பணிகிறேன் சிவகுரு ஆக வருவாய். மூடனாய் வாழ்கின்றேன் முழுமதி தந்து என் மூர்க்கங்கள் போக்கி வைப்பாய். மேலான பக்தியில் மெய்யாக உருகி உன் மேன்மைகள் பாடும்போது கோலான தண்டேந்தி குருவடி வாகியன் குற்றங்கள் போக்கி அருள்வாய். வினை போக்கும் என்னாதன் வெற்றி தரும் வடிவேலன் மலை மீது நின்று விட்டால் இனி யாரை நாடுவேன் என்னை நாடி ஓடிவா எழிலான எந்தன் மகனே. இனி யாரை நாடுவேன் என்னை நாடி ஓடிவா எழிலான எந்தன் மகனே. என் வினை மூட்டையை என் தோளில் ஏற்றி நான் இயன்றவரை சுமந்து கொண்டு கண்களை மூடியே கால் போன போக்கிலே காலத்தை தள்ளுகின்றேன். அகவினை செயலாலே அகம்பாவம் தலைக்கேற அழிவினை தேடி நானும் அறிவினை தவறான வழிதனில் செலவிட்டு அல்லலை நாடி நின்றேன். உறவினை ஏசியும் உண்மையை சாடியும் உன்மத்தம் கொண்டிருந்தேன். ஊழ்வினை மொத்தமாய் என்னை வந்து சூழ்கையில் உன்னடி சரண் புகுந்தேன். மனதினில் வந்து என் மருளினை போக்காமல் மலை மீது நின்று விட்டால் இனி யாரை நாடுவேன் என்னை நாடி ஓடிவா எழிலான எந்தன் மகனே. இனி யாரை நாடுவேன் என்னை நாடி ஓடிவா எழிலான எந்தன் மகனே. கருவினில் தொடங்கிடும் மானுட வாழ்விது கல்லறை செல்லு மட்டும். பொருளினை தேடிடும் போகத்தை நாடிடும் புகழுக்கு நாயாய் அலையும். அருளினை தேடாமல் அன்பினை நாடாமல் ஆணவம் கொண்டு தெரியும். இருளினை போக்கிட ஒளியினை ஏற்றாமல் இன்னில் தொடர்ந்து வாழும். மண் மீது ஆசையும் பொன் மீது மோகமும் மகிழ்வோடு கொண்டு அலையும்.
தன்பலம் குன்றியே தனிமையில் நிற்கையில் தன் செயல் பற்றி ஆயும் இனிதான உன்னருள் அதை நாடி வருகையில் மலை மீது நின்று விட்டால் இனி யாரை நாடுவேன் என்னை நாடி ஓடிவா எழிலான எந்தன் மகனே. இனி யாரை நாடுவேன் என்னை நாடி ஓடிவா எழிலான எந்தன் மகனே. ஈராறு கரங்களில் ஏராள ஆயுதம் இருக்கின்ற போது நீயும் போராடும் உன் மகன் துயரங்கள் போக்காது பொறுமையாய் இருப்பதேனோ? ஈராறு விழிகளில் ஈராறு செவிகளில் ஒன்றினை மட்டும் நீயும் தேராத உன் மகன் திசைதனில் திருப்பிட திருவுளம் கொள்ளுமையா. கூரான வேல் கொண்டு குன்றங்கள் பிளந்திட்ட குருபரன் ஆன வேலா. மாறான சூரர்க்கும் மகிழ்வோடு வரம் தந்து மயிலாக்கும் ஞான வடிவே. தேனான தீந்தமிழ் சுவை நாடும் என் மகன் மலை மீது நின்று விட்டால் இனி யாரை நாடுவேன் என்னை நாடி ஓடிவா எழிலான எந்தன் மகனே. இனி யாரை நாடுவேன் என்னை நாடி ஓடிவா எழிலான எந்தன் மகனே. எதிரிகள் யாவரும் என்னுளே இருக்கையில் எவரோ போராடுவேன். புதிரான இவ்வாழ்க்கை போராட்டம் தனை வெல்ல பொன்னடி சரண் புகுந்தேன். கதிராடும் வயல் சூழும் கதிர்காம பூமியில் கனலாக வாழும் அரசே, கதி என்று உன் பாதம் முடிவாக வருகையில் கண்மூடி நிற்பதென்ன? நதி சூடி வருகின்ற சிவனாரின் தோளேறி விளையாடும் எங்கள் செல்வா, விதி தரும் விளைவினை வினை மூலம் நான் பெற்று விரக்தியில் வாடுகின்றேன். கனிவான செல்வமே காவி உடை பூண்டு நீ மலை மீது நின்று விட்டால் இனி யாரை நாடுவேன் என்னை நாடி ஓடிவா எழிலான எந்தன் மகனே. இனி யாரை நாடுவேன் என்னை நாடி ஓடிவா எழிலான எந்தன் மகனே. இனி யாரை நாடுவேன் என்னை நாடி ஓடிவா எழிலான எந்தன் மகனே.